Real crime stories தொகுத்து வழங்க நினச்சேன்னா இன்னைக்கு தகிச்சு போய் நிற்கிறேன். ஏன்னா நாட்டில் நடக்கக்கூடிய நூறு பர்சன்டேஜ் க்ரைமில் எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்முறையாக இருக்குது. இப்படிப்பட்ட சம்பவங்கள் நிறைய பெண்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு விழிப்புணர்வு வரும். அப்படிப்பட்ட விஷயத்தை தான் நம்ம jairusthelight சேனலில் செஞ்சுட்ருக்கோம். அண்ட் welcome yours, நான் உங்கள் ஜெயரஸ். நடந்தது மத்திய பிரதேஷில் தேவாஸ் என்ற பகுதியில் கணவனும் மனைவியுமா இணைந்து திருமணத்தை தாண்டி, அதாவது திருமணம் செய்து கொள்ளாம இவங்க இரண்டு பேரும் இணைந்து வாழ்ந்து வந்திருக்காங்க. ஐ மீன் லிவ் இன் ரிலேஷன்ஷிப்னு சொல்லுவாங்கல்ல, இதுக்கு என்ன பேர் வேணாலும் வச்சுக்கலாம். ஆக்சுவலாக கல்ச்சருக்கு எதிரான விஷயம்னு எனக்கு தெரியும் இது. ஸோ இந்த மாதிரி உறவுல இவங்க ரொம்பவே லயித்து போய் வாழ்ந்து வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். எதை வச்சு சொல்றேன் அப்படின்னா, இவங்க ஒன்று இல்லை ரெண்டு இல்லை அஞ்சு வருஷமா இணைந்து வாழ்ந்திருக்காங்க, திருமணமே செய்து கொள்ளாம. இப்படிப்பட்ட உறவுல இவங்க கண்டினியூஸா வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. மத்திய பிரதேஷ்ல பிங்கி பிரஜாபதி என்பவரும் சஞ்சய் படிதார் என்பவரும் இணைந்து, அதாவது திருமணம் செய்யாமல் இணைந்து லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல அவங்க ரெண்டு பேரும் இணைந்து ஐந்து வருடமா வாழ்ந்து வராங்க. இவங்களுக்கு சமீபமா, அதாவது ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது ஆண்டுல ஒரு வீடு வேணும் அப்படின்ற அந்த நிலைக்கு போறாங்க. அந்த நிலையில அவங்க வீடு தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ திரேந்திரன் அப்படின்றவங்கள இவங்க இவங்க பாக்குறாங்க. பார்த்து ஏதாவது வீடு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவரு எங்கிட்டயே வீடு இருக்கு, எங்க வீட்டுக்கு நீங்க வாடகைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதை இணங்கி இவங்க அவர் வீட்டுக்கு கூடி போறாங்க. அங்க இவங்க தங்க ஆரம்பிக்கிறாங்க. சஞ்சய் மற்றும் பிங்கி அந்த வீட்டுல சில மாதங்கள் வாழ்றாங்க. ஆனா சில மாதங்கள்லயே திரேந்திரன், அதாவது ஹவுஸ் ஓனர் கிட்ட கூப்பிட்டு எங்களுக்கு இந்த வீடு இப்போதைக்கு வேண்டாம், நாங்க காலி பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சய் திரேந்திரன்ட்ட சொல்றாரு. திரேந்திரனும் அதுக்கு சரி அப்படின்ட்டு சொல்றாரு. சஞ்சய் அந்த வீட்டை காலி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன அடுத்த கணமே திரேந்திரன் அடுத்து வேற யாருக்காவது இந்த வீட்டை வாடகைக்கு விடணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ண ஆரம்பிக்கிறாரு. அந்த வீட்டை வேற யாராவது வாடகைக்கு கேட்டால் விட்டுலாம்னு சொல்லிட்டு அவர் ட்ரை பண்றாரு. சஞ்சய் அவருடைய பொருட்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வேற இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அப்படி இருக்கும்போது அந்த பொருட்களை ஒரு அறையில, சுருக்கமான பொருட்களை ஒரு அறையில வச்சு அந்த அறையையும் லாக் பண்ணிடுறாரு. ரூமை லாக் பண்ணிட்டு போன சஞ்சய் திரும்பவும் வரவே இல்லை அப்படின்றத உணர்ந்த திரேந்திரன் வேறவங்களுக்கு வீட்டை வாடகைக்கு விடுறாரு. புதுசா வீட்டுக்கு வந்தவங்களும் அவங்களுடைய பொருட்களை அந்த வீட்டில் அடுக்கி வைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா சஞ்சய் வச்சிருந்த பொருட்கள் இருக்கக்கூடிய அந்த ரூம் மட்டும் லாக் பண்ணியே இருந்தது. அதை பத்தி யாரும் யோசிக்கவே இல்லை. புதிதாக குடி வந்த நபர்கள் அவங்க வீட்டை சுத்தி பார்க்குறாங்க. அப்போ அவங்க வீட்டில் ஒரு அறை மட்டும் பூட்டி இருக்கு, அதுக்கு சாவி இல்லை அப்படின்றத அவங்க உணர்றாங்க. அவங்க வீட்டுக்காரர், அதாவது திரேந்திரனை கூப்பிட்டு இந்த ரூமை எங்களுக்கு திறந்து காட்டுங்க, நாங்கள் பார்க்கணும், ஃபியூச்சரில் நாங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரேந்திரன்ட்ட கேட்கும்போது அவர் அந்த சாவியை எடுத்துட்டு வர்றாரு. அவர் கையில் இருந்தக்கூடிய சாவியை எடுத்துட்டு வந்து அவங்களுக்காக ஓப்பன் பண்ணி காட்டுறாரு. அதில் சில பொருட்கள் இருக்குது. சஞ்சய் வச்சிருந்த சில பொருட்களை அவங்க பார்க்குறாங்க. ஃப்ரிட்ஜ் மற்றும் சில பொருட்கள் அந்த ரூமில் இருந்ததை அவங்க பார்க்குறாங்க. அந்த ரூமை குடியிருக்க வந்தவங்களோட சேர்ந்து ஹவுஸ் ஓனரும் நல்லாவே சுற்றி பார்க்குறாரு, செக் பண்ணுறாரு. கடைசியாக அந்த ரூமில் லைட்ஸ் அப்படியே எரிஞ்சிட்டு இருக்கிறத அவர் பார்க்குறாரு. ஃப்ரிட்ஜ் கூட ஆன்லேயே இருக்குது அப்படின்றத உணர்ந்து அவர் எல்லா பவரையும் ஆஃப் பண்ணிட்டு அவர் திரும்பவும் கையில் இருந்த சாவியை வச்சு நல்லா லாக் பண்ணிட்டு அவர் போயிடுறாரு. அறையை பூட்டிட்டு போன சில நாட்கள்ல ஏதோ ஒரு வகையான துர்நாற்றம் அந்த வீட்டில் எழும்பி வர்றதை உணர்றாங்க. அந்த துர்நாற்றம் எங்கிருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் குடியிருக்கிறவங்க எல்லாம் சுத்தி முத்தி பார்க்குறாங்க. எங்கிருந்தும் தென்படலை. கடைசியா பூட்டி இருந்த அந்த அறையிலிருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு சஸ்பெக்ட் பண்ணிட்டு ஹவுஸ் ஓனரை கூப்பிட்டு உடனே தகவலும் கொடுக்குறாங்க. ஹவுஸ் ஓனர் திரேந்திரன் அந்த ரூமை திரும்பவும் வந்து திறக்கிறாரு. ஆனால் முன்னாடி இல்லாத ஒரு நாற்றம் அந்த ரூம்ல இப்போ இருக்கிறத அவர் ஃபீல் பண்றாரு. அவர் அந்த நாற்றம் வந்த திசையை நோக்கி போறாரு. போயிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்கு. அந்த ஃப்ரிட்ஜுக்கு முன்னாடி போய் நிற்க வைக்குது அந்த துர்நாற்றம். எஸ், சம்திங் ராங் அப்படின்றது அவருக்கு நல்லா ஃபீல் ஆகுது. ஃப்ரிட்ஜை திறந்து பார்க்க துணிந்த அவருக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. Because அதுல ஒரு பெண் சடலம் கைகள் கழுத்தோடு கட்டப்பட்டு அந்த ஃப்ரிட்ஜில் வைக்கப்பட்டிருந்ததை அவர் பார்க்குறாரு. அதிர்ந்து போயிடுறாரு. எஸ், அது பிங்கி தான். லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருந்த அதே பிங்கி தான். She is that. இந்த கிரைம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஹவுஸ் ஓனர் மூலியமா போது அவங்க கேஸை ஃபைல் பண்றாங்க. இந்த போஸ்ட்மார்ட்டம், அதாவது பிங்கியோட போஸ்ட்மார்ட்டம் போலீஸ்க்கு பல தகவல்களை கொடுக்குது. அது என்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த பிரேதம், அதாவது இறந்து போன பிங்கியோட பிரேதம் கிட்டத்தட்ட ஜூலை மாதம் அல்லது ஜூன் மாதமே இறக்கப்பட்டு, அதாவது கொல்லப்பட்டு இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைத்திருக்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் தரப்புல சொல்றாங்க. அதாவது கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாசமா அந்த பிரேதம், அந்த உடல், பிங்கியோடைய உடல் வந்து ஃப்ரிட்ஜிலேயே இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் தரப்புல சொல்றாங்க. அந்த ஃப்ரிட்ஜ் ஆன்லேயே இருந்ததுனால அந்த உடல் அழுகாம அந்த ஃப்ரிட்ஜிலேயே இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது ஹவுஸ் ஓனர் அந்த சுவிட்ச், அதாவது லைட்ஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு ஃப்ரிட்ஜையும் ஆஃப் பண்ணாங்க பார்த்தீங்களா, அதனால தான் அந்த ஃப்ரிட்ஜ் அமர்ந்ததுனால அந்த பிரேதம், அந்த உடல் அழுகி அந்த துர்நாற்றம் வீடு முழுக்க வீசியிருக்கு அப்படின்றது நமக்கு தெரியுது. இந்த கிரைம்ல சஸ்பெக்ட் அப்படின்றத தாண்டி கொலை செய்தது யார் அப்படின்றது நேரடியாகவே நமக்கு தெரியுது. அதாவது சஞ்சய் தான் பிங்கியை கொலை செய்திருக்காங்க அப்படின்றது கிளியராகவே தெரியுது. சரி, இப்போ இந்த கொலைக்கான மோட்டிவ் அப்படின்றது இருக்கும்ல, அந்த மோட்டிவ் என்னன்றதை பார்ப்போம். சஞ்சய் எதுக்காக பிங்கியை கொல்லணும் அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பா. போலீஸ் சஞ்சயை விசாரிக்கும் போது சஞ்சய் சொன்ன தகவல் வந்து திடுக்கிட வைக்குது. என்ன சொல்றாரு அப்படின்னா, பிங்கியும் நானும் லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல வாழ்ந்து வந்தோம். நாங்கள் ரொம்பவே ஜாலியாக சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டு வந்தோம். எந்த வித கமிட்மெண்ட்டும் எங்களுக்கு இல்லை. ஆனால் பிங்கி சில நாட்களா என்கிட்ட ரொம்பவே கம்பல் பண்ண ஆரம்பிச்சா, என்னை வந்து நீ மேரேஜ் பண்ணிக்கோ, லிவ் இன் ரிலேஷன்ஷிப்லேயே நம்ம எவ்வளோ நாள் போகிறது, நீ என்ன மேரேஜ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தினா. அதனால வேற வழி இல்லாமல், அதாவது என்னால் அவளை திருமணம் செய்ய முடியாது, ஏன்னா ஏற்கனவே ஐ அம் மேரிட் அப்படின்ற அந்த வார்த்தையை சொல்லி முடிக்கிறாரு. அந்த காரணத்தினால தான் பிங்கியை நான் கொலை செய்தேன், it happened அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாரு Sanjay. My dear J T L investigators, இப்போது உங்களுக்கான கேள்வி. இந்த மாதிரி லிவ் இன் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு பல பெயர்கள் வைத்துக்கொண்டு திருமணம் செய்யாமலே இணைந்து வாழக்கூடிய இந்த மாதிரி கல்ச்சர்ஸை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதை ஆதரிக்கிறீங்களா இல்லை வெறுக்கிறீங்களா? உங்களுடைய கமெண்ட்டை நான் எதிர்பார்க்குறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கேவலமான கல்ச்சர் நம்ம அடுத்து வரக்கூடிய அந்த ஜென்ரேஷனையே பாழாக்க போகுது அப்படின்னு நான் ரொம்பவே பயப்படுறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் ஆவலோடு இருக்கேன். அடுத்து இன்னொரு க்ரைம் வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Until then, bye from your Jairus.